அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டை விட குறைவாகவே உள்ள நிலையில், முழுவீச்சாக அரசியல் களத்தில் குதிக்க விஜய் தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி தனது அரசியல் சுற்றுப்பயணம் குறித்து கவனம் செலுத்தி வருகிறாராம் விஜய். அதாவது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஜூலை மாதம் நடுவே விஜய் தொடங்கலாம் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. முதல் கட்டமாக 42 நாட்கள் தொடர் சுற்றுப்பயணத்தில் கட்சி ரீதியாக பிரிக்கப்பட்டுள்ள 38 மாவட்டங்களை சேர்ந்த மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக பனையூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி மொத்தமாக 120 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள பக்கா ஸ்கெட்ச் போட்டு தவெக தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அரசியலில் திருப்புமுனையை ஏற்படுத்திய மாவட்டம் என்று பெயர் கொண்ட மத்திய மண்டலமான திருச்சியில் இருந்து அல்லது தென் மண்டல மாவட்டமான மதுரையில் இருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க தலைமை கழக நிர்வாகிகள் தலைமைக்கு யோசனை கொடுத்துள்ளார்களாம். இந்த நிலையில் அதற்கான பணிகளை தொடங்குமாறு மாவட்ட நிர்வாகிகளுக்கு தலைமை கழகம் அறிவுறுத்தியுள்ளதாம். அதுமட்டுமல்லாமல் நிர்வாகிகளுக்கு பெர்சனலாக அறிவுறுத்தல்களை தவெக தலைவர் வெளியிட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில், கட்சி குறித்து வரும் விமர்சனங்களுக்காக வாக்குவாதத்தில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்றும், 2026 தேர்தலை குறிவைத்தே நமது முழுக்கவனமும் இருக்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் இப்பணிகளை திறம்பட செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் இந்த அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு கிடைக்கும் ஆதரவை பொறுத்தே தவெகவின் பிரசார வியூகங்களும் கூட்டணி கணக்குகளும் அமையும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.